பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் ஸ்பாட்லைட் வித் சுப்ரா அவர்கள் நிகழ்ச்சியில சந்திக்கிற மிக்க மகிழ்ச்சி. வாங்க, பொருளாதார நிபுணரும் அரசியல் விமர்சகருமான திரு சுப்ரா அவர்களை வரவேற்போம். நான் வணக்கம்.
வணக்கம் கார்த்திக். வணக்கம்.
இன்னும் மழை காலம் ஆரம்பித்து விட்டது. ஆனா ஃபுல் பிளெட்ஜா வந்து நார்த் ஈஸ்ட் மான்சூன் வந்து இன்னும் ஆரம்பிக்கவில்லை. பட் அதுக்குள்ளே பார்த்திருப்போம், இங்க வந்து தண்ணி நிக்கிற பிரச்சனைகள் ஆரம்பிச்சிருச்சு. அந்த 4000 கோடி பேக்கேஜ் என்ன ஆயிடுச்சு? ஒரு சமூக வலைதளங்கள்ல இப்ப பார்த்துருவோம் ஒரு போட்டோ, கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருக்கிறப்ப ஆய்வு போறாரு, தண்ணி இருக்கு. ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக இருக்கிறப்ப ஆய்வு போறாரு, தண்ணி இருக்கு. இன்னைக்கு துணை முதலமைச்சராக இருக்கிற திரு உதயநிதி அவர்களும் போறாரு, தண்ணி இருக்கு. எப்பதான் சிங்கார சென்னையா மாத்த போறாங்க?
அதாவது களம் மாறிக்கொண்டு வருகிறது, காட்சி ஒன்றுதான். காட்சி ஒன்றுதான் அப்படின்னும் போது அதுல நடிக்கிற நடிகர்கள் வந்து மாறிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த களம், அந்த திரை பின்னாடி இருக்க ஸ்டேஜ் இருக்கு பார்த்தீங்களா, அது ஒன்றா தான் இருக்குது. அதாவது அது நீங்கள் எந்த இடத்துக்கு போனாலும் மழை நீர் நிற்கிறதுன்றது வந்து மாறவே இல்லை. முதல்ல நீங்கள் சொல்ற மாதிரி கருணாநிதி ஐயா இருந்தாங்க, அப்புறம் ஸ்டாலின் ஐயா இருந்தாங்க, இப்போ உதயநிதி ஐயா இருக்கிறார், அவ்வளோதான். அப்புறம் நிறைய பேர் வராங்க, மேயர் பிரியா வராங்க, அப்புறம் கே.ஏ. நேரு, இவர்கள் மாதிரி வந்து இவர்களோட அடுத்த கட்ட தலைவர்கள் வந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் இன்ன வரைக்கும் யாருமே பதில் சொல்லவில்லை. போன வருஷம் இதே மாதிரி நம்ம நிறைய விவாதங்கள்ல பேசினோம். 4000 கோடி ரூபாய் அளவுக்கு வந்து இந்த பாதாள சாக்கடை மழை வடிகாலுக்கான திட்டங்களை வந்து நாங்கள் நிறைவேற்றி விட்டோம், 100% நிறைவேற்றி விட்டோம். நாங்கள் 98ன்னாங்க, ஒருத்தர் 70ன்னாங்க, ஒருத்தர் கடைசியில் 38% தான் நிறைவேற்றிருக்கிறோம். நாங்கள் எந்த மழைக்கும் நாங்கள் தயார் அப்படின்னு இருக்கிறாங்க. போன வாட்டி சொன்னாங்க, இந்த வாட்டியும் சொன்னாங்க. ஆனால் மக்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு சிறு மழை பெய்தாலுமே பார்த்தீங்கன்னா இந்த ரோடெல்லாம் தண்ணி நிற்குது. ஸோ மக்கள் பெரிய பெரிய ஒரு பள்ளம் குழியுமா இருக்குது. ஸோ அங்கே போயிட்டு எப்போதான் வந்து மக்களுக்கு வந்து அந்த ஏதாவது பயமா இருக்கு, யாராவது ஒருத்தர் வெளியில போனாங்கன்னா மழை பெய்யும் போது ஒரு விபத்து இல்லாம கை கால் அடிபடாம வெளில வீட்டுக்கு வருவாங்களா அப்படின்றதுல வந்து மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாவே இருக்கு. அது இன்னும் நிறைய போன வருஷம் மழை பெஞ்சு நின்னுது, அதுக்கப்புறம் ஒரு 8-9 மாசம் இருந்தது இல்லைங்களா. அதுல வந்து கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல நடவடிக்கைகளை எடுத்து வந்து ரோடெலாம் வந்து தயார் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு தானே நல்லது. வரப்போகின்ற தேர்தலை வந்து சொல்லலாம்ல, இது மாதிரி உங்களுக்கு 2024 மழை பெய்யும் போது இப்படி இருந்ததுங்க, 25 நாங்கள் சரி பண்ணினோம், எங்களுக்கு வாக்களிங்கள் கேட்கலாமே. அவங்க அதை கூட வந்து ஒரு பொருட்படுத்தாமல் நாளைக்கு மழை வரப்போகுதுன்னா இன்னைக்கு தான் வந்து பணிகளை தொடங்குற மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது வந்து சென்னை முழுவதும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு இது மாதிரி சாபக்கேடு மாதிரி தான் இருக்குது. இன்னும் உங்களுக்கு மதுரை திருச்சி பக்கம் போனாலும் இன்னும் நிறைய இது மாதிரி ப்ராப்ளங்கள் வரும். நிறைய பயிர்கள் வந்து வெள்ளத்துல மூழ்கி இருக்கு, விளைந்த நெல்லை வாங்குவதற்கு ஆள் இல்லை, கவர்மெண்ட் வந்து வாங்க மாட்டுறாங்க. அறுவடை செய்வதற்கு அவங்க வந்து நெல்லை தயாராக வச்சிருக்கிறாங்க. ஒரு மூட்டைக்கு 40 ரூபாய் வந்து இது கேட்குறாங்க, அன்அஃபிஷியல் மணி கேட்குறாங்க. ஸோ அப்படிலாம் இருக்கும்போது அவங்க வந்து வாங்கின விளைவித்த நெல்லை வந்து அறுவடை செய்ய முடியல. அறுவடை செஞ்ச நெல்லை வந்து இவங்க வந்து பணம் கேட்டு வாங்குறதுனால அவங்களால விற்க முடியல. ஸோ இது மாதிரி ஒரு பெரிய ப்ராப்ளம் இருக்கிறதுனால இவங்க இன்னும் வந்து கொஞ்சம் ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காக இன்னும் ஒரு அடுத்த ஒரு 6 மாசங்கள் தான் இருக்கு. இந்த 6 மாசமாவது, இந்த 4.5 மாசம் நீங்க ஒன்றும் பண்ணலை, பரவாயில்ல விட்டுடுங்க. இந்த 6 மாசமாவது மக்களுக்கு போற காலத்துல நல்லது பண்ணிட்டு போவோம்னு சொல்லுவாங்க நம்ம தமிழ்ல ஒரு பழமொழி. ஸோ அது மாதிரி இன்னொரு 6 மாதங்கள்ல உங்களால் முடிந்த, உங்களால் இயன்ற ஒரு நல்ல காரியங்களை மக்களுக்கு செஞ்சுட்டு போனீங்கன்னா அடுத்து வருகின்ற ஆட்சி அதனோட அடித்தளம் வைத்துக்கொண்டு நல்லது பண்ணதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இல்லை இப்படிதான் பண்ண போறீங்க அப்படின்னாலும் பரவாயில்ல, இதுவே 26ல வந்து ஆட்சி மாற்றம் நடக்கும்போது வருகின்ற ஆட்சியாளர்கள், வருகின்ற அரசியல் கட்சிகள் அதை எடுத்து நடத்திப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதுதான் வேற வழி கிடையாது இல்லை. தமிழகம் வந்து தமிழகத்திற்கு இல்லை தமிழகத்தில் உள்ள மக்களுக்கு இது ஒரு கொடுத்த தண்டனையாக மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். 21 உங்களுக்கு வாக்களித்தோம், அதற்குண்டான தண்டனை இந்த 5 வருட காலங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம 5 லட்சம் கோடி நம்ம தலைமையில வச்சுட்டு போனது தான் ஒரு மிச்சம் அப்படின்வாங்க. வருஷா வருஷம் 1 லட்சம் கோடி, 5 வருஷம் உங்களுக்கு ஆட்சி கொடுத்தோம், 5 லட்சம் கோடி கடன். அதை தாண்டி அந்த பணம் வாங்கியும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான திட்டங்களை நிறைவேற்ற முடியவில்லை. அந்த திட்டங்கள்ல போன பணங்கள் எங்க போயிருக்குது? மழை வெள்ளம் வடிஞ்சா மாதிரி திட்டத்துல போட்ட பணமும் மழை வடிஞ்சு போயிடுச்சு. அது எங்க போயிடுச்சுன்னு தான் தெரியல நமக்கு.
ஆனா இங்க ஒண்ணு பார்த்திருப்போம், ஒரு கேள்வி கேட்டா ஒரு தனியார் தொலைக்காட்சியில ஆங்கிலத்துல வேலை பார்க்கிற ஒரு ரிப்போர்ட்டர் அவங்க வந்து போட்டிருக்காங்க, நான் எல்லா இடத்துலயும் இந்த மாதிரி மழை அப்பப்ப இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குங்கிறத நான் போய் செய்தியா வெளியிடுறது வழக்கம். ஆனா இங்க தமிழகத்துல வெளியிட்டா அதை கேள்வி கேட்காம என்னுடைய ஜாதி ரீதியா வந்து தாக்குதல் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்கள்ல பகிர்ந்திருக்காங்க. ஆனா இவங்க தான் கருத்து சுதந்திரம் பேசுறாங்க, இவங்க தான் ஜாதியையும் பார்க்க மாட்டேன்னு சொல்றாங்க திமுக. இவங்களோட குற்றச்சாட்டை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அது ஒரு குறிப்பா அந்த கோயம்புத்தூர்ல நினைக்கிறேன், அது ஒரு மேம்பாலத்துக்கு பேர் வச்சாங்க இல்லையா? ஜிடி நாயுடு அப்படின்னு ஒரு மேம்பாலத்துக்கு பேர் வச்சாங்க அவங்க, ஜிடி நாயுடு.
ஜி ஜி நாயுடு.
அதுக்கு ஒரு ஒரு அமைச்சர் ஒரு பதில் சொல்றாரு, நாயுடு என்பதை நீங்க தான் ஜாதியா பாக்குறீங்க, நாங்க வந்து அவரோட பேரு, அவரோட வந்து ஒரு நல்ல ஒரு புகழுக்குண்டான பெயராக நாங்க பாக்குறோம் அப்படின்றாரு. இப்படி வந்து நம்ம வந்து, ஏன்னா உங்களுக்கு தெரியும், கதை திரைக்கதை வசனம் எழுதி எவ்வளோ பேர் வந்து அரசியலில் வந்திருக்கிறாங்க தெரியும். இந்த அரசியல் கட்சிகள் நடத்துவரும் பார்த்தீங்கன்னா அந்த கதை திரைக்கதை வசனம் எழுதிய நபர்களாக இருக்கும்போது அவர்களிடம் கற்றுக்கொண்ட பாடங்கள் வந்து இவங்களுக்கு இப்படிலாம் சொல்ல வைக்குது. அதாவது இவர்கள் சொல்லும் போது வைக்கும் போது மட்டும் நாயுடு என்பது ஜாதியாக தெரியாதாம், நாயுடு என்பது ஒரு புகழ்பெற்ற மனிதரை குறிக்குமா? மற்றவர்கள் சொல்லும் போது அது வந்து நாயுடு என்பது ஜாதி ஆயிடும். இது எப்படிங்க, எந்த ஊர் நியாயம்? அதை மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்க சொல்ற மாதிரி தான் அந்த யாரோ ஒரு நபர் கேள்வி கேட்டிருக்காங்க, அவங்கள வந்து ஜாதி பேரை சொல்லி இகழ்ச்சியா பேசியிருக்கிறாங்க. இங்க கருத்து சுதந்திரமே கிடையாது.
அதாவது ஏதாவது ஒரு கருத்து சுதந்திரம் பத்தி உங்களை பத்தி எதிராக பேசினீர்கள் என்றால், அது 90 வயது முதியவராக இருந்தாலும் சரி, அவரை காலங்காத்தால் 4:30 மணிக்கு வந்து உங்களை வீட்டில் அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. இல்ல இளைஞராக இருந்தாலும் சரி, அவர் ஒரு 35-40 வயசு மதிக்கத்தக்க இளைஞராக இருந்தாலும் உங்க எதிர்கட்சி, உங்களை எதிர்க்கின்ற கட்சிகள் இருக்கிறதாலும் உங்க எதிர் சித்தாந்தங்களை பேசுறதுனாலையுமே அவரையும் போயிட்டு நீங்க உள்ள வச்சிருவீங்க. உள்ள வச்சுட்டு அவர் எங்க இருக்காருன்னு சொல்ல மாட்டீங்க. நீங்க எங்க இருக்காருன்னு சொல்ல மாட்டாங்க. ஒன்றும் இல்லைங்க, அந்த இதுல திருவண்ணாமலை பக்கத்துல ஒரு காவல்துறை அதிகாரி, 2 காவல்துறை அதிகாரிகள் வந்து ஒரு அன்னைக்கு நடுராத்திரில ஒரு பெண்மணி வந்து 2 பெண்மணிகள் வந்து ஏதோ ஒரு லாரியில வந்திருக்கிறாங்க வேலை செய்வதற்காக. வெளி மாநிலத்தை சார்ந்தவர்கள் நினைக்கிறேன். அவங்க வந்து திருவண்ணாமலையில வந்து இறங்கி ஏதோ ரோடோரமா நின்று இருக்காங்க. அவர்களை வந்து மானபங்கப்படுத்தி இருக்கிறாங்க. மானபங்கப்படுத்தி ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போயிருக்கிறாங்க. ஸோ ஒரு நீங்க வந்து ஒரு பெண்மணியை வந்து சந்தேகத்துக்கு இடமா இருக்கிறாங்க அப்படின்னா, நீங்க வந்து எந்த ஒரு பெண் காவலர் இல்லாம வந்து நீங்க அவங்களை இன்ட்ரோகேஷன் பண்ண முடியாது. அவர்களை நீங்க கஸ்டடியில் எடுக்க முடியாது. இரவு 6 மணிக்கு மேல, அதாவது சூரியன் உதயத்திலேருந்து சூரியன் அஸ்தமான வரைக்கும் வந்து பெண்களை வந்து நீங்க வந்து இன்ட்ராகேஷனுக்கு வந்து பெண் துணை கொண்டு காவல் ஸ்டேஷனுக்கு எடுத்துன்னு போகலாம், காவல் நிலையத்துக்கு கூட்டின்னு போகலாம். ஸோ இது வந்து இரவு 2 மணி நடுராத்திரியில வந்து எப்படி வந்து ஒரு தனியா இருக்கிற பெண்மணியை வந்து நீங்க வந்து இன்ட்ராகேஷன் பண்ண முடியும், கஸ்டடியில் எடுக்க முடியும்? அவள் கஸ்டடியில் எடுத்தது மட்டுமல்லாமல் வந்து அதை மானபங்கப்படுத்திருக்கிறீங்கன்னா இது எந்த விதமான ஆட்சி நடக்குது? இந்த சட்டம் ஒழுங்கு சீர்குலைவை வந்து யாராவது கேள்வி கேட்டாங்கன்னா உடனே நீங்க வந்து மீடியாக்களின் துணை கொண்டு என்ன பண்றீங்க, அவங்கள அரெஸ்ட் பண்ணி உள்ள போட்டுறீங்க. ஸோ இந்த மாதிரி இவ்வளோ காட்சிகள் நடந்து கொண்டு இருக்கிறது. இவங்க வந்து சட்டம் ஒழுங்கை பற்றி மக்களுக்கு வந்து பாடம் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இது கொஞ்சம் கொஞ்சமா பார்த்தீங்கன்னா இப்போ மீடியாக்கள் வந்து நிறைய பேசு பொருளாக மாற ஆரம்பிச்சிடுச்சு. மக்கள்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் இனிமே வந்து வரப்போகின்ற இப்போ தேர்தல் நெருங்குகின்ற காலம் இல்லையா, இன்னும் ஒவ்வொரு மூலை முடுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மக்களோட எழுச்சி விழுச்சியாக வந்து எழும்ப ஆரம்பிக்கும். இவர்களோட வந்து இது நாள் வரைக்கும் 4.5 வருடங்களாக இவர்கள் நடத்திய அரசியல் நாடகம் வந்து வெளியில வரப்போகுது.
காணொலியில இறுதியான கேள்வியா, நம்ம கூட அந்த குற்றச்சாட்டை சொல்ல முடியாது, அப்படி ஒரு ஆபாச பேச்சு பேசினாரு திமுகவோட மூத்த நிர்வாகி முன்னாள் அமைச்சர் திரு ponmudi அவர்கள். அவர் பேசின அந்த சர்ச்சையான சைவம் வைணவத்தை பத்தி அக்டோபர் 30க்குள்ள அவரிடம் வந்து பதிலளிக்குமாறு வந்து நீதிமன்றம் வந்து உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இந்த வழக்கை எப்படி பாக்குறீங்க? தண்டனை கிடைக்குமா? ஏன்னா தொடர்ந்து நம்ம பார்த்திருப்போம் சனாதன ஒழிப்பு, அடுத்தது அவங்க கூட்டணி கட்சிகள் எல்லாமே இந்து மதத்துக்கு ஏத்தாப்புல பேசுறது, எந்த விழாக்கள்லயும் வந்து வாழ்த்துக்கள் சொல்றது இல்ல. இப்ப கோர்ட்டே வந்து சோமோட்டோவா எடுத்து ப்ரெஷர் பண்ணனால அவரோட அமைச்சர் பதவி பறி போயிருக்கு. இதுல ஏதாவது தண்டனை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? இல்ல கண் துடைப்பா வெறும் ஒரு கண்டிச்சு கடந்து போயிடுமா?
இல்ல, கண்டிப்பாக இது மக்கள் மனதை புண்படுத்துகின்ற செயலாக தான் வந்து கோர்ட்டு பார்ப்பாங்க. பட் வந்து இது எந்த செக்ஷன்ல வந்து இதுக்கு வந்து தண்டனை கொடுப்பார்கள் என்று தெரியல. மேபி இவரே வந்து மனம் நொந்து நான் செய்தது தவறுன்னு சொல்லிட்டு போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. அந்த மாதிரி தான் இது வந்து முடியுமே தவிர, மற்றபடி இது வந்து ஒரு சிறைச்சாலைக்கு போகின்ற ஒரு தண்டனையாக இது மாறுமான்றது எனக்கு தெரியல. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் தான் செய்தது தவறுன்ட்டு. ஏன்னா ஒரு 2 வருடத்திற்கு முன்னாடி சனாதனத்தை வந்து கொசு டெங்கு போல நாங்கள் ஒழிப்போம்னு சொல்லிட்டு இந்த தீபாவளிக்கு வந்து துணை முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்பிக்கை உள்ளவர்களுக்கு தீபாவளி நல்வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கிறாரு அவர். அதாவது என்ன சொல்லி, அது மறைமுகமா என்ன சொல்லி,
என்ன காரணம்? ஏன் அப்படி ஒரு காரணம்? அவர் திடீர்னு இந்த மனமாற்றத்துக்கான காரணம்?
மனமாற்றத்திற்கான காரணம் 2026 தேர்தல் வரப்போகிறது. ஸோ அதுல வந்து அனைத்து மக்களோட வாக்கு அவர்களுக்கு தேவை. ஏன்னா வந்து இப்போ ஆன்டி இன்கம்பன்சி வே வந்து நிறைய இடத்துல வந்து கொண்டிருக்கிறது. மக்களுக்கு தெரிகிறது இவர்கள் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை, வாங்கின கடனை வந்து கடனுக்கு உண்டான அதிகாரப்பூர்வமான ஒரு வெள்ளை அறிக்கை கொடுக்கல. கேட்டா வந்து நாங்கள் 11.19% வளர்ந்துட்டோம்னு சொல்றாங்க. ஏற்கனவே ஒரு 15% வளர வேண்டிய மாநிலத்தை 12% குறுக்கி வச்சிருக்கீங்களேன்னு கேள்வி கேட்டதுக்கு யாருக்கும் பதில் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போட்ட திட்டங்கள் எல்லாம் கிடப்புல இருக்கு. எதற்கெடுத்தாலும் மத்திய அரசாங்கம் வந்து ஒன்றிய அரசாங்கம், இவங்க பாஷையில சொல்லணும்னா ஒன்றிய அரசாங்கம் நிதி கொடுக்கல நிதி கொடுக்கலன்றாங்க. வந்த நிதியெல்லாம் எங்க காணாம போச்சுன்னு தெரியல. ஸோ இந்த மாதிரி கேட்க ஆரம்பிக்கும் போது என்ன பண்றாங்கன்னா, இது மடைமாற்றும் செயலாக உடனே வந்து நம்பிக்கை உள்ளவர்களுக்கு தீபாவளி நல்வாழ்த்துக்கள் அப்படின்றாரு. சார், உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையான்னு தான் மக்கள் கேட்கறாங்க. நீங்க அதுக்கு தான் பதில் சொல்லணும். ஸோ அதுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, வலைதளத்தில் என்ன சொல்றாங்கன்னா, இறைவன் மீது நம்பிக்கை உள்ளவர்களுக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள், இறைவன் இல்லை என்று நம்பிக்கை உள்ளவர்களுக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஸோ அங்க இருக்கிற 8 கோடி மக்களுக்கு ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் கொண்டு தீபாவளி வாழ்த்துக்கள் சொல்லிட்டார் அப்படின்றாங்க. ஸோ நீங்க வந்து இதை எப்படி வேணா புரிஞ்சுக்கலாம். நாளைக்கு கோர்ட்ல எப்படியா சொல்லுவார், நான் நம்பிக்கை இருக்கிறவங்களும் தீபாவளி சொல்லியிருக்கேன், வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கேன் நானு. சிலருக்கு இறைவன் இல்லை என்ற நம்பிக்கை இருக்கிறது, அதன் அடிப்படையில் அவருக்கு நல்வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கேன், நீங்க அதை எடுத்துக்கலாமே அப்படின்றாங்க. அந்த மாதிரி ponmudi ஐயாவும் பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஏதாவது சொல்லிடுவார் அவர். அதாவது அந்த ஒரு சின்ன 2 சின்னங்களை பத்தி சொன்ன சைவ வைணவ சின்னங்களை வந்து கேலி பண்ணி சொல்லியிருக்கிறார் பார்த்தீங்களா. அவர் வந்து நான் செய்தது தவறு அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டுட்டு போயிடுவார் அவர். அதனால இது வந்து ஒரு கிரிமினல் ஒரு அஃபென்ஸா பார்ப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு. ஆனால் கண்டிப்பாக வந்து இது கோர்ட்ல இந்த கேஸ் எடுத்து ஒரு மன்னிப்பு கோரும் இடத்துல வந்து அவர் இருக்கிறாரு. மன்னிப்பு கோரிட்டு, ஏன்னா அவர் அமைச்சராக பதவியே போயிடுத்து அவருக்கு இன்னைக்கு தேதியில. அவர் தானே வந்து இந்த இது பஸ்ஸில் போறதுக்கெல்லாம் ஓசி பஸ்ஸில் போறீங்கன்னு சொல்லிட்டு வேற அவர் வந்து கேலியாக பேசினார் இல்லைங்களா. ஸோ அதனால அந்த வன்ம பேச்சுகளை வந்து கண்டிப்பாக இனிவரும் காலங்களில் அது வந்து எந்த கட்சியினராக இருந்தாலும் சரி, மக்கள் மனது புண்படியாக வன்ம பேச்சுக்களை அனைவரும் குறைத்துக் கொள்ள வேண்டும். மக்களுக்காக தான் நீங்க அங்க இருக்கிறீங்க, மக்கள் வாக்களித்தனால தான் நீங்க அங்க இருக்கிறீங்க, மக்கள் செலுத்துகின்ற வரி பணத்தின் மூலமாக தான் அரசாங்கம் நடக்குது.
இது வந்து இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் அங்க ஆட்சியில இருக்கிறாங்க, நாளைக்கு என்டிஏ கூட்டணி வரும், நாளைக்கு இன்னொரு கூட்டணி வரலாம். ஓகே, அதனால கூட்டணியில நீங்க இருக்கிறதுனாலே, ஆட்சியில இருக்கிறதுனாலே, உங்களுக்கு அதிகாரம் இருக்கிறதுனால நீங்க என்ன வேணா பேச முடியாது. அது வந்து கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு இந்த கேஸ்ல நீதிமன்றம் வந்து கடுமையாக அவருக்கு ஒரு தண்டனையை பிறப்பிக்கும். தண்டனை மேபி சிறைச்சாலைக்கு போகின்ற தண்டனையாக இல்லாமல் இருந்தால் கூட அவரோட போக்கை இனிமே வருங்காலகட்டத்தில் அதை நெறிப்படுத்துவதாக அமையுன்றது நான் பார்க்கிறேன்.